எல்லா புகழும் முருகனுக்கே. தைப்பூசம் விரதம்னு சொல்கிறோம், என்னன்னு கேட்குறீங்களா? தைப்பூச விரதம் நாற்பத்தெட்டு நாளுங்க. நம்ம இந்த நாற்பத்தெட்டு நாள் என்னையிலேருந்து தைப்பூசம் மா என்னது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருது பௌர்ணமி. அந்த நாளுக்காக நம்ம விரதம் இருக்கிறோம். அப்போது அந்த நாள் நாற்பத்தெட்டு நாள் வருதுன்னா அதுக்கு முன்னாடி தான் நம்ம கனெக்ட் பண்ணி இருக்கலாம். நம்மளால நாற்பத்தெட்டு நாள் முடியும்னா நாற்பத்தெட்டு நாள், இல்லை பத்து நாள் முடியும்னா பத்து நாள், இல்லை பதினோரு நாள், நம்ம விருப்பம்தாங்க எத்தனை நாள் இருக்கணும். இது என்னன்னா பெரிய விஷயமே இல்லைங்க. நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும், அவ்வளோதாங்க விஷயம். என்னால் இது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா கொடுக்கறதாங்க இது. மற்றபடி நீங்கள் இது இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்மளால முடியும், நம்மளால செருப்பு போட முடியும், இருக்க முடியும்னா ஒரு பத்து நாள் செருப்பு போடாமல் இருக்கலாம். இல்லை என்னால் நானே சாப்பிடாம இருக்க முடியும்னா சாப்பிடாம இருக்கலாம். அவ்வளோதாங்க இந்த அப்பன் கேட்கறது. எல்லா புகழும் முருகனுக்கே. ohm saravanabhava pottri.